வணக்கம்ங்க. Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தனி கிணறோட ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதான் கிணறுங்க, இதான் தோப்புங்க. அந்த லாரி நிற்கிறதா தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியாக வருங்க. அதுக்குமே இருபது அடி தனி தடை வந்துடுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர்லேயே வில்லேஜ் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்குதுங்க. வாசப்படி இருக்குங்க. கிழக்கு பார்த்து வந்துடுங்க. இதுதான் கிணறுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு நிறையா இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறையா இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையாக நடங்க. நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அதிகமான ஏரியாலேயே அந்த தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தனி கிணறு சர்வீஸோடு கேட்டிருந்தீங்க. ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது வயசு தான் இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. எந்த ஒரு கோடுமே இருக்காதுங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. கிணத்துலையே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊறுதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் தற்சமயம் பிஏபி தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்கி இதே பட்ஜெட்டில் வேறு ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.